ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. மிளகு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனுங்க, மஞ்சள் தூள் தேவையான அளவு, பூண்டு வந்து ஒரு இருபது பல் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இஞ்சி வந்து இந்த அளவு வச்சுக்கணும். ஒரு அரை கிலோ கறிங்க அது. மஞ்சள் தண்ணியில் இந்த பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா க கறி வந்து கவிச்சு வாடை இல்லாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா மூணு டைம் அலசிட்டு கடைசியாக மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு பிறகு எடுத்து நம்ம செய்யணுங்க. பாருங்கள், சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் நைஸாக ஜாரில் போட்டு அரைச்சிக்கணுங்க. இது எல்லாத்தையும் அரைச்சி கறியில் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா தான் நல்லா சூப்பராக கறி நல்லா வேகும். மஞ்சள் தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணியாச்சுங்க. இந்த பாருங்கள், இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் இது எல்லாமே நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க, இல்லைன்னா கறி சப்புன்னு இருக்கும் சாப்பிட்றப்ப. லைட்டாக போட்டு இதில் மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இப்போ போடுறதோட சரி, அதுக்கு பிறகு குழம்புக்கு நம்ம போட தேவையில்லை. இதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கு பிறகு சமையல் ஆரம்பிக்கலாம். குழம்புக்கு தேவையானது பாருங்கள், நாட்டு தக்காளிங்க மூணு, இந்த இந்த ஸ்பூன் கணக்கில் மூணு ஸ்பூன் தனி மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூனுங்க. அப்புறம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை அரை டீஸ்பூன் சோம்பு தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் கறி, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் வதக்கிட்டு நல்லா சுருள சுருள வதக்க வதக்கணுங்க. வீடியோ லென்த்தாக போகும், அதனால் நான் வதக்கிட்டு காமிக்கிறேங்க. கறியெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, கறி இது எல்லாத்தையும் ஒரு ஏழு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேங்க. நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. பாருங்கள், இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரணும். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாங்க. கறியிலே முன்னாடியே உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வெந்து வர கறியெல்லாம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாங்க. கறி நல்லா கால் மணி நேரம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து சின்ன ஜாரில் அரை ஜார் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு ஏழு நிமிஷம் கொதி வரணுங்க. அதுக்கு பிறகு நம்ம இறக்கிடலாம். தேங்காய் ஊற்றி ஒரு ஏழு நிமிஷம் கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மல்லித்தழையை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இது வந்து இந்த குழம்பு வந்து சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பாட்டுக்கு குழம்பா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.